ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வு பார்ப்போம். சரிங்களா? இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இவரோட கேள்வி என்ன? இப்போ தற்சமயம் இருபத்தி ஒன்பது வயது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜாதகரோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால், அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேள்வி. சரிங்களா? சரி, இந்த ஜாதகத்தை அட்சய லக்ன பதிவு முறையில் ஒரு ஆய்வு பார்க்கலாம். இவங்களோட ஜென்ம லக்னம்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னமானது பார்த்தீங்கன்னா மீன லக்னம், ரேவதி ஒன்றாம் பாதம். லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா ரேவதி ஒன்று, அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சரி, இருக்கட்டும். இப்போது இவங்களுக்கு கேள்வி என்ன அப்படின்னா, வேலை கிடைக்குமா? அரசு வேலை கிடைக்குமா? ஃபஸ்ட்டு வேலை அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். வேலைன்றது இந்த ALP லக்னமானது குரு பகவான் ஒன்றுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெறதுனால பத்துன்றது ஒரு வேலையை குறிக்கும். சரிங்களா? அவர் இந்த பத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு வெளியூர் வெளிநாட்டில் போய் வேலைக்கு வா செஞ்சாங்கன்னா ஒரு சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இதன் மூலம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரேவதி நான் ஒன்றாம் பாதம் போகும்போது டி நைன் நவாம்சம்னு சொல்லக்கூடிய டி நைன் வந்து இந்த பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது வேலைக்கான ஒரு கேள்வி. இவங்க வேலை சம்பந்தமான ஒரு கேள்வி அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இது அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஏன் கேள்வி வந்தது அப்படின்னு பார்த்தா, ஏஎல்பியில் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரேவதி ஒன்று, ரேவதிக்கான அதி அதாவது ரேவதியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் வந்து சூரியனோட வீட்டில் அமர்ந்திருக்காங்க. சூரியன்னாலே அரசு வேலை. அந்த சூரியனோட வீட்டில் அமர்ந்திருப்பதனால அரசு சார்ந்த வேலை கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. சரி, நம்ம இப்போ ஆய்வு பண்ணலாம். பத்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஒன்பதாம் இடத்துல, அதாவது ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்துல பத்துக்கு பன்னிரெண்டில் அமர்ந்திருப்பது வெளியூர் வெளிநாடுகளில் போய் ஒரு வேலை சாதகமான பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சரி, இப்போ இந்த ரேவதி ஒன்றாம் மாதம் போயிட்டு இருக்கும்போது ரேவதி ஒன்று, ரேவதி இரண்டு, ரேவதி மூன்று ஆகிய மூன்று வருடம் நான்கு மாத காலங்கள் இந்த பத்தாம் இடத்திற்கு இந்த சுக்கிர பகவான் பத்துக்கு எட்டு, அதாவது இந்த பத்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு வேலை சார்ந்த மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்குமான நிச்சயமாக கிடைக்கக்கூடிய சூழல் கிடையாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலைக்கான விரும்பின வேலை கிடைக்காது அப்படின்றது நம்ம இதை பார்த்தோன்னு தெரியுது. சரிங்களா? அதனால் இவங்க இவங்க வந்து இந்த வேலை இல்லை, எந்த வேலை கிடைச்சாலும் மனம் விரும்பிய வேலையாக வேலையாக இருக்காது, ஏதோ ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும். சரி, ரேவதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் முடிஞ்ச பிறகு நான்காம் பாதம் போகும்போது இவங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், அப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் இவங்களுக்கு எட்டாம் இடத்துல இருப்பது ஒரு சாதகமான பலன் கிடையாது. அப்போது இந்த ALP லக்னமே மாறுற வரைக்குமே இவருக்கு வேலைக்கான பிரச்சனை இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஆனால் இதில் ஒரே ஒரு சாதகமான பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரேவதி நான்காம் பாதம் போகும்போது டி நைன் நவாம்ச புள்ளியானது ALP லக்னத்திலே போயிட்டுருக்கும். அந்த காலகட்டத்தில் இந்த சூரிய பகவான் இந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் ஒருவேளை கோச்சார சூரியன் வந்து இவங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுத்தா ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு ஒரு சாதகமான பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அரசு வேலைக்கான நான் சொல்கிறது. ஏன்னா அவங்க கேள்வி அரசு வேலை, அந்த சூரியனை நம்ம பார்க்குறதுனால அப்படி நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா அரசு வேலை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ALP லக்னத்தில் சூரியன் இருக்கணும், இல்லாட்டி நட்சத்திர புள்ளி சூரியனாக இருக்கணும், இல்லாட்டி பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கணும், இல்லாட்டி பத்தாம் அதிபதி சூரியனாக இருக்கணும், இல்லாட்டி அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திர புள்ளிகள், இல்லாட்டி சூரியன் வந்து ALP லக்னத்தை பார்க்கணும், இல்லாட்டி பத்தாம் இடத்தை சூரிய பகவான் பார்த்தால் அரசு வேலை அப்படின்றது வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லாட்டி வாய்ப்புகள் சிறிது கம்மியாக தான் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். சரி, இந்த ரேவதி நான்கு முடிஞ்ச பிறகு ரேவதி நான்குன்னு போகும்போது மூணு நான்கு போது டி நைன் வந்து ஒன்றாம் இடத்துல இருக்கும். அப்போது ஒரு சின்ன சாதகமான பலன் இருக்கான்னா இருக்குது. சரி, ஒருவேளை ALP லக்னமே மாறிடுது, இந்த ஃபுல்லாக மாறி டி ALP லக்னமே வந்து மேஷ லக்னத்திற்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வந்து சூரியன் வேணால் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. ஏன்னா அப்போ பத்தாம் இடம் இதுவாக வந்துடும், அப்போ சூரிய பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குற மாதிரி வந்துடும். சரிங்களா? ஆனால் எட்டாம் இடத்தோட இந்த பத்துக்கு எட்டாம் இடத்தோட ஆதிபத்தியம் ஆகுனால பிரச்சனைக்குரிய ஒரு வேலை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அந்த லக்னம் மாறின பிறகு சில சாதக பலன்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. இப்போ வந்து நீங்கள் யாராவது அரசு வேலை வாங்கி கொடுக்குறோம், பணம் கட்டலாமா அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. அதுக்கான சாதகமான சூழல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு வேளை உங்களுக்கு கிடச்சுன்னா அது கிரக நிலைகளை பார்த்துக்கலாம். ஆனால் பணம் கொடுத்து ஏமாந்துட வேணாம் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவும் துல்லியமாகவும் கேட்டோம். ஏன்னா அவங்களோட கேள்விகள் அதை சார்ந்துமே இருந்ததுனால நம்ம அப்படி பலனும் அவங்களுக்கு சொல்லிட்டோம். இது மாதிரி ஒரு எளிமையாக துல்லியமாக ஒரு தேதி முதற்கொண்டு சொல்லக்கூடிய ஒரு முறை தான் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை. இந்த முறையை வந்து அனைவரும் கற்றுக்கிட்டு பலன் சொல்ல முடியும். இந்த வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களும் இதை கற்றுக்குங்க. கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி பலன் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதக ஆய்வில் இதை விட துல்லியமாக எளிமையாக எப்படி ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு நன்றி கூறி இன்னொரு ஜாதக ஆய்வில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.